நீங்க சபைக்கு வர்றதோட உங்க ஆவிக்குரிய கடமை முடியல. இதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷன் இருக்கு. அந்த விஷனை நோக்கி தான் நீங்க ஓடணும். இல்லைன்னா நீங்கள் குடித்து வெறுத்து படுத்தா மாதிரி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில படுத்துருவீங்க. தரிசனம் இல்லாதவர்களாய் மாறிடுவீங்க. உங்களை கூப்பிட்டு கேட்டா உங்களுக்கு என்ன தரிசனம்? ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம், இனி பரலோகத்துக்கு போகணும், அவ்வளவுதான். அவ்வளவுதானா? அப்படின்னா ரட்சிக்கப்பட்டு வந்து நீங்க பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற உடனே கர்த்தர் உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போயிடலாம். அவ்வளவுதானா? கூட்டிட்டு போயிடலாம். ஏன் இப்ப வச்சிருக்கிறாரு இங்க? பரலோகத்துக்கு கூட்டு போறதுக்கு முன்னாடி, வருகையில போறதுக்கு முன்னாடி இந்த கேப் எதுக்கு கொடுத்திருக்கிறாருன்னா, நடுவுல உங்களை கொண்டு செய்ய வேண்டிய ஏதோ கொஞ்சம் காரியம் இருக்கிறது. அதுக்கு தான் இன்னும் சர்ச்சுக்குள்ள வச்சிருக்கிறார். அந்த காரியத்தினுடைய விஷன் உங்களுக்கு வரணும். சர்ச்சுக்கு வந்த, ரட்சிக்கப்பட்ட, ஞானஸ்நானம் எடுத்தேன், அபிஷேகம் பெற்றேன், பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா இங்க இருக்கிறேன், கர்த்தர் கிருபை, ஆண்டவர் வந்தார்னா நாங்க போகணும். இது இது ராங், இது தப்பு. இதுக்கு நடுவுல நீங்க ஏதோ ஒண்ணு மிஸ்